வாங்க, ஸ்வீட் கடையில் இருக்கிற மாதிரி காரக்கடலை செய்ய போகிறோம். அதுக்கு வந்து ஒரு கப்பு கடலை எடுத்திருக்கேன். 100 கிராம் கடலை எடுத்திருக்கேன். இதை அப்படியே ஊற போட்டுடலாம். 2 ஹவர் ஊற போட்டு எப்படி செய்கிறோன்னு பார்ப்போம். கொஞ்சம் நான் வந்து இந்த பெரிய சைஸில் வாங்கியிருக்கேன் கடலை. இதே மாதிரி பார்த்து வாங்கிக்கோங்க. அப்போ கொஞ்சம் நல்லா வறுக்கிறச்சு கொஞ்சம் நல்லாயிருக்கும். பாருங்கள், பருப்பு நல்லா ஊறிட்டு நல்லா 2 ஹவர் ஊற வச்சுட்டேன். இது தண்ணி வச்சுட்டு அப்படியே எடுத்துகிட்டு வந்துடுறேன். காட்டன் போட்டுட்டு அதில் காய போட்டுடலாம். கொஞ்சம் நிறைய ஆற வேண்டாம், கொஞ்சம் கையில் எடுத்தால் ஒட்டாத அளவுக்கு, இப்படி பிடிச்சி பார்த்தா ஒட்டாத அளவுக்கு எடுத்துருவோம். பாருங்கள், இந்த மாதிரி கையில் பிடிச்சா ஒட்டாத அளவுக்கு எடுத்துக்கலாம். இதான் கரெக்டாக இருக்கும். அடுப்பில் எண்ணெய் கடாய் வச்சு எண்ணெய் போட்டு நல்லா காஞ்ச பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக வறுத்து எடுப்போம். நல்லா காஞ்சிட்டு இது பாருங்கள், ஜூஸ் வடிகட்டுறது. அதை எடுத்து எண்ணெயில் அப்படியே வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக கடலை போட்டுடலாம். நல்ல மொறு மொறுன்னு வறுந்த உடனே சவுண்ட் பாருங்கள் மாற்று. இந்த மாதிரி கலர் மாறின உடனே எடுத்து போட்டுடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு கொஞ்சம் நல்லா வறுந்த உடனே இந்த சவுண்டு வர்றது கொஞ்சம் குறையும். அதான் கரெக்டான பதம். அப்போ எடுத்துடுவோம்.
கொஞ்சம் இந்த மாதிரி இந்த கலர் மாறினோடனே எடுத்து பாத்திரத்தில் போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அப்படி வறுத்து எடுத்துடலாம். கொஞ்சம் எல்லாம் முடிஞ்சு லாஸ்ட்டாக வறுக்கிறச்ச பூண்டு கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். ஒரு டேஸ்ட்டுக்காக ஒரு 4 முந்திரி போட்டுடுவோம். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அதில் போட்டுடுவோம். மேலே லைட்டாக சால்ட் கொஞ்சம் போட்டுக்கலாம். லைட்டாக பெருங்காயம் சூடாக இருக்கிறச்சு போட்டுக்கோங்க. கொஞ்சம் ரெட் சில்லி பவுடர் காரத்துக்காக. அப்படியே நல்லா மிக்ஸ் பண்ணிடுவோம். வாங்க, நல்லா வாசமாக காரமாக காரக்கடல ஸ்வீட் கடையில் இருக்கிற மாதிரி வீட்டிலே இந்த மாதிரி செய்து கொடுங்க. குழந்தைங்க ஈவினிங் ஸ்கூல் விட்டு வரச்ச நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப சாஃப்டாக இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் vishesham vellore vlog சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.